அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ரமலான் மாதம் முழுவதும் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறப்பான ஏழு திக்ருகளோட சிறப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஏழு திக்ருகளையும் இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. குரான் ஓத தெரியாதவங்க கூட இந்த திக்ருகளை எல்லாம் அதிகமாக ஓதினாலே போதும், அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான dhikr. வாங்க அது என்னென்ன திக்ருகள்னு பார்க்கலாம். சுபஹான் அல்லாஹ் நூறு தடவையும், அல்ஹம்துலில்லாஹ் நூறு தடவையும், அல்லாஹ் அக்பர் நூறு தடவையும், லா இலாஹ இல்லல்லாஹ் நூறு தடவையும் அதிகமாக ஓதிவாங்க. இந்த திக்ரோட சிறப்பு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் தர்மம் செய்த நன்மை நமக்கு கிடைக்கும். சுபஹான் அல்லாஹ். இந்த நாலு திக்ருகளையும் நூறு நூறு முறை ஓதிவாங்க. இந்த dhikr நாம் சொல்வதற்கு மிகவும் எளிதான dhikr தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த திக்கரை ஒரு நூறு முறை ஓதிவாங்க. இந்த திக்கரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா சொர்க்கத்தின் கருவூலங்களில் உள்ள ஒரு வார்த்தை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு dhikr. இந்த ஒரு திக்கரையும் நூறு முறை ஓதிவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், சுபஹான் அல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த திக்கரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா சூரியன் எதன் மீது உதிக்கிறதோ அந்த உலகத்தை விட எனக்கு பிரியமானதாகவும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிகவும் ஒரு பிரியமான ஒரு dhikr இது. இந்த திக்ரையும் அதிகமாக ஓதிவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அஸ்தகுஃபிருல்லா வ அதூப் இலைஹி, அஸ்தகுஃபிருல்லா வ அதூப் இலைஹி, அஸ்தகுஃபிருல்லா வ அதூப் இலைஹி. இந்த ஒரு பாவ மன்னிப்பு திக்ரையும் அதிகமாக ஓதிவாங்க. இந்த திக்ரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் எழுபது தடவைக்கு மேல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவ மன்னிப்பு தேடினார்கள். இந்த பாவ மன்னிப்பு திக்ரையும் நாம் அதிகம் அதிகமாக ஓதி வரணும். நபி அவர்களே வந்து ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கு மேல் வந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடியிருக்காங்க. அப்போ மனிதர்களாகிய நாம் எத்தனை முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இந்த பாவ மன்னிப்பு திக்கரையும் அதிகமாக ஓதிவாங்க. நம்மளுடைய துவாக்கள் இது வரைக்கும் கபுலாகாமல் இருந்தால் கூட இந்த பாவ மன்னிப்பு திக்கரை அதிகமாக ஓதிட்டு பிறகு நாம் dua செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துவாக்கள் வந்து விரைவாக கபுலாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே வந்து ஒரு நாளைக்கு எழுபது தடவைக்கு மேல் வந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடியிருக்காங்க. அப்போ நாம் எத்தனை முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடணும் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். இந்த திக்கரை அதிகமாக ஓதிட்ட பிறகு எந்த ஒரு துவாவாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. நிச்சயமாக நம்மளுடைய துவாக்களுக்கு பதில் கிடைக்கும்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹான் அல்லாஹி புக்ரத்தம் வ அசீலா. இந்த திக்ரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா வானத்தின் வாசல்கள் திறக்கப்படுகின்றன. சுபஹான் அல்லாஹ். இந்த ஒரு திக்ரையும் இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இந்த சிறப்பான திக்ருகளை நாம் அதிகம் அதிகமாக ஓதி பயன்பெறுவோம். அல்லாஹ் சுபஹான தஆலா நம்ம அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் சொல்லுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக்னால இந்த வீடியோ போய் நிறைய பேருக்கு போய் சென்றடையும். இதனால் நிறைய பேர் பார்த்து இந்த அமல்களை பின்பற்றுவாங்க. அதனுடைய நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான பதிவுகளோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.